Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ் சிலபஸ் வைஸ் இலக்கண பகுதி இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து ஒரு 10 டாபிக் வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த 10 டாப்பிக்கும் வந்து நான் ஃப்ரீயாகவே வந்து Pdf material வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு டாபிக் வந்து கொடுத்துட்டேன். அதாவது பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். இதில் வந்து பார்ட் 1 வந்து வீடியோ கொடுத்துருக்கேன், பிடிஎஃப்பும் நான் கொடுத்துட்டேன். ஸோ அதுலேயே வந்து புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கான பிடிஎஃப்கான டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஸோ வீடியோவை எண்டில் நான் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயிலை சொல்கிறேன். ஸோ அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. அதே மாதிரி இதே மாதிரி உங்களுக்கு Pdf வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, நம்மளுடைய சேனல்லே பார்த்தீங்கன்னா தமிழுக்கு வந்து இயல் வைஸ் ஃப்ரீ டெஸ்ட் பேட்சும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டாலும் டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணி படித்து டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நூல் மற்றும் நூலாசிரியரில் 6th to 12th வரைக்கும் உங்களுக்கு வந்து நான் Pdf கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 11th 12th old புக்கில் உள்ள நூல் நூலாசிரியர் அதுக்கான பிடிஎஃப்பும் இருக்குது. ஸோ அதையும் வந்து டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 6th new புக்கில் உள்ள நூல் நூலாசிரியர். இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஒரு 35 நூல் நூலாசிரியர்களுடைய டீட்டெயில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவன்த்துலேயும் இதே மாதிரி தாங்க நியூ புக்கில் உள்ள எல்லா நூலாசிரியரும் வந்து கவர் பண்ணியிருக்கோம். 22 நூல் நூலாசிரியர் இருக்குது. அதே மாதிரி 8th standard. So 8th வந்து நியூ புக்கு தான். ஸோ இது டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு நூலும் அதோட ஆசிரியரும் பேர்கள் வந்து நல்லா டீட்டெயிலாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் 9th ஸ்டாண்டர்டும் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ 9th ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஒரு 69 நூல் நூலாசிரியர் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் 10th standard, 10th வந்து ஒரே பார்ட்டாக தாங்க இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 63 நூல் நூலாசிரியர் டீட்டெயில் இருக்குது. ஸோ 11th ஒரு பார்ட்டாக தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 12th. So 12th வந்து ரெண்டு பார்ட்டாக இருக்கும் ஓகேங்களா. 12th standard மட்டும் ரெண்டு பார்ட்டாக இருக்கும். அதை பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி 11th 12th old book மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூல் நூலாசிரியர் கவர் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் வந்து டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஸோ இதை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து கூகுள் டிரைவ் இருக்கும். ஸோ அதை டவுன்லோட் பண்ணி அதில் வந்து எல்லாமே எல்லா ஃபைலுமே இருக்கும். 6th to 12th வரைக்கும் எல்லாமே இருக்கும். ஸோ அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு படிச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை உங்களுக்கு நோட்ஸ் எடுக்க டைம் இருந்தாலும் நோட்ஸ் எடுத்து வச்சு படிச்சுக்கிட்டாலும் சரி, ஸோ எப்படி படித்தாலும் சரி படித்து முடிச்சிடுங்க. ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you to all.